மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இப்போ இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பதிவு செய்யப்படாத பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழை பெறுவது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீண்ட காலமாகவே பதிவு செய்யாமல் இருக்கும், அதாவது பிறப்போ அல்லது இறப்போ சம்பவம் நடந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள சம்மந்தப்பட்ட விஓ ஆஃபீஸோ பேரூராட்சியோ மாநகராட்சியோ நகராட்சியோ எந்த அலுவலகத்திலையும் பதிவு செய்யணும். ஒருவேளை அப்படி பதிவு செய்யாமல் தவறுகின்ற பட்சத்தில் நீண்ட காலத்துக்கு பின்னர் பதிவு செய்யப்படாத பிறப்பு சான்றிதழ் பெறுவது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சார்பதிவாளர் அலுவலகத்தில் பிறப்போ அல்லது இறப்பு எந்த நபர் அந்த அதனுடைய விவரம், அவருடைய பெயர், ஊர் மற்றும் தேதி எல்லாம் குறிப்பிட்டு அவர் பதிவு பதிவு செய்திருக்காங்களா இல்லையா அப்படின்ற தேடுதல் கட்டணம் செலுத்தி அதில் தேடி பார்க்கணும். ஒருவேளை பதிவு செய்து இருந்தார்கள் அப்படின்னா உங்களுக்கு அந்த பதிவு செய்தது இறப்பு சான்றிதழோ பிறப்பு சான்றிதழோ கொடுத்துருவாங்க. ஒருவேளை பதிவு செய்யப்படாமல் இருக்குமே ஆனால் பதிவு பதிவு இல்லை என்ற ஒரு சர்டிஃபிகேட்டை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் அவங்க அலுவலகத்துக்கு போய் ஒரு மனு எழுதி, மேலும் பதிவு இல்லைன்ற அந்த சான்றிதழையும் அது கூட இணைச்சி உரிய கட்டணம் ஐநூறுரூவா உரிய கட்டணம் அது கூட செலுத்தி அதையும் இணைச்சி நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பித்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு விசாரணைக்கு வரும். வருவாய் கோட்டாட்சியர்லேருந்து தாசில்தாருக்கு வந்து, தாசில்தார்லேருந்து சம்மந்தப்பட்ட வருவாய் ஆய்வாளருக்கும் கிராம நிர்வாக அலுவலருக்கும் வரும். அவங்க விசாரணை நடத்தி உங்களை நேஜர் நேரில் ஆஜராக சொல்லுவாங்க. அப்படி வந்து ஆஜராக சொல்கிற பட்சத்தில் ஒரு இரண்டு சாட்சியங்க அடையாள அட்டையுடன் போய் நேரில் ஆஜராகி உங்களுடைய தரப்பு விளக்கத்தை அவங்கள்ட்ட கொடுக்கணும். உங்களுடைய தரப்பு விளக்கம், விசாரணை அறிக்கையெல்லாம் சேர்த்து ரிட்டன் இந்த விஏஓ ஆர்ஐயும் சேர்த்து தாசில்தார் ஆஃபீஸ் அனுப்புவாங்க. அங்கேருந்து ரிட்டன் வருவாய் கோட்டாட்சியருக்கு அவர்கிட்ட போகும். இந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் உங்கள் பகுதியில் உள்ள நாளிதழ் நாளிதழில் செய்தி வடிவமாக சம்மந்தப்பட்ட பிறப்பு அல்லது இறப்பு பதிவு செய்யப்படாத வந்து நாங்கள் பதிவு செய்ய கொடுத்துருக்கோம். யாருக்கேனும் ஆட்சேபனை இருக்கின்ற பட்சத்தில் பதினைந்து நாட்களுக்குள்ளே தெரிவிக்கணும்னு சொல்லி ஒரு நாளிதழில் செய்தி அறிவிப்பு ஒன்று கொடுக்கணும். அப்புறம் நோட்ரி அட்வொகேட் போய் அஃபிடவிட் ஒன்று, பிரமாண பத்திரம் ஒன்று ரெடி பண்ணி நீங்கள் அதையும் கொண்டு போய் வருவாய் கோட்டாட்சிட்ட ஒப்படைக்கணும். இதெல்லாம் ஒப்படைச்சி இந்த விசாரணை எல்லாம் உண்மையாக இருக்க பட்சத்தில், தெளிவாக இருக்க பட்சத்தில் அறுபது நாட்களுக்குள்ளே பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழை வந்து உங்களுக்கு கொடுக்கறதற்கு வருவாய் கோட்டாட்சியர் வந்து தாசில்தாருக்கு உத்தரவிடுவார். தாசில்தார் உங்களுக்கு பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழை வழங்குவார். இப்படி தான் பதிவு செய்யப்படாத பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழை பெறுவது அப்படின்றோம். இதற்காக நீங்கள் எந்த ஒரு நீதிமன்றமோ எதுக்கோ போக வேண்டிய தேவையில்லை. வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திலே நீங்கள் இது குறித்து வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.